அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதி வ பாரிக் வஸல்லிம். அல்ஹம்துலில்லாஹ். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون. மனிதர்களே, உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தோரையும் படைத்த உங்கள் இறைவனை மட்டுமே நீங்கள் வழிபடுங்கள். அதனால் நீங்கள் எல்லா தீமைகளில் இருந்தும் தவிர்ந்து கொள்ளலாம். அவனே உங்களுக்கு பூமியை விரிப்பாகவும் வானத்தை கூரையாகவும் அமைத்தான். அவனே வானிலிருந்து மழை நீரை பொழியச் செய்து அதன் மூலம் கனி வகைகளை உங்களுக்கு உணவாக விளையச் செய்தான். எனவே இவற்றையெல்லாம் தெரிந்து கொண்டே ஏக இறைவனான அல்லாஹ்விற்கு இணைகளை கற்பிக்காதீர்கள். ரொம்ப கனமான ஆயத்துக்கள்மா. இந்த ஆயத்துக்களை பற்றி உள்ளுக்குள்ள நுழைஞ்சு இப்னு கசீர் தஃசீருக்குள்ள நுழையிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை மட்டும் உங்களை பகிர்ந்து கொள்றேம்மா. இதுக்கு நான் வந்து பைனா தஃசீருடைய சில குறிப்புகளை நான் உங்களுக்கு கொடுக்குறேம்மா. நான் ரொம்ப நிறைய கொடுத்துட்டு விரிவாக்காம இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் நம்ம பகிர்ந்து கொண்டோம்னு சொன்னா நிச்சயமா இதனுடைய சுவையை இன்னும் நம்ம ஆழமா உணர முடியும். அதாவதுமா, அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா முதல் முதல்ல தன்னை அறிமுகப்படுத்துறப்போ அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் இந்த திருநாமத்தை கொண்டுதான் அறிமுகப்படுத்தினான். அதுக்கப்புறம் அல்லாஹ் அந்த வார்த்தையை உபயோகிக்கல. மறுபடியும் அல்லாஹு தஆலா இந்த இடத்துல ரப் அப்படிங்கிற திருநாமத்தை அறிமுகப்படுத்துறான். உங்களை படைத்த ரப் அப்படின்னு சொல்லியிருக்கான். உலகத்துல மனுஷனுக்கு என்னென்ன விதமான பெயர்கள் வைக்கப்பட்டாலும் அவனுக்கு மிக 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 கண்ணியமான பேர் என்ன தெரியுமாமா? அபுதுல்லா, அல்லாஹுடைய அடிமை. இதுல கிடைக்கிற கண்ணியம் வேற எதுலையுமே கிடைக்காதுமா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஆஹ் ரொம்ப உயர்வா எங்கெல்லாம் குறி சொல்றானோ அங்கெல்லாம் எந்த வார்த்தையை உபயோகப்படுத்திருக்கான்னு தெரியுமாமா? எந்த ஒரு மனிதரும் சாதிக்க முடியாத சித்ரத்துல் முன்தஹாவை தாண்டிய மிக அற்புதமான அந்த பிரயாணத்தை நபிசல்லாசம் அவங்களை அழைச்சிட்டு போனதை சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்றான், சுபஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. தன் அடியாரை அப்து, அப்துங்கிற வார்த்தையை தான் அல்லாஹு தஆலா உபயோகப்படுத்துறான். அதே மாதிரி இதை எல்லாத்தையும் தாண்டி தன் நெருக்கத்துக்கு அல்லாஹ் அழைச்சதை பத்தி சூரத்தை நஜ்ம்ல சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்றாம்மா, ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى. பின்னர் அவர் நெருங்கி வந்தார், பின்னும் அதிகம் நெருங்கினார். அந்த நெருக்கமானது வில்லின் இரு முனைகளின் அளவுக்கு அல்லது அதைவிட அதிக நெருக்கமாக இருந்தது. பின்னர் அவன் தான் அறிவிக்க வேண்டியவற்றை தன் அடியாருக்கு அறிவித்தான். அங்கேயும் அல்லாஹ் அபுதுங்கிற வார்த்தையை தான் யூஸ் பண்றான். இந்த அபுது அப்படிங்கிறது உலகத்துல யா எவ்வளவு பெரிய ஆளா இருக்கட்டும்மா, யார் யாருக்கு நான் அடிமை, யார் யார் எங்க போய் சொன்னாலும் உலகத்துல எந்த ஒரு விஷயத்துக்கு நாம் அடிபணிந்து இருப்பதை விட அபுதுல்லா, நான் அல்லாஹுடைய அடிமை. பொதுவாவே அடிமை அப்படிங்கிற சொல்ல உலகத்துல யாரும் நேசிக்க மாட்டாங்க. ஆனா எல்லாருமே யாரோ ஒண்ணுக்கு ஏதாவது ஒரு வகையில அடிமையாதான் இருப்பாங்க. ஒண்ணு பணக்காசுக்கு அடிமையா இருப்பாங்க, புகழுக்கு அடிமையா இருப்பாங்க, அல்லது வந்து உம் ஏதாவது ஒரு பாரம்பரிய பெருமைக்கு அடிமையா இருப்பாங்க. ஆஹ் ஏதாவது ஒரு வகையில ஏதாவது ஒண்ணுக்கு, ஏதாவது ஒரு மனிதர்களுக்கு அடிமையாக, அதிகாரத்துக்கு அடிமையாக எப்படியாவது இருப்பாங்கம்மா. ஆனா இது நிச்சயமாக மனிதனை மனிதன் படைப்புகள் நம்மை அடிமைப்படுத்தக்கூடிய ஒரு காரணமாகத்தான் இருக்கும். இது எல்லாத்தையும் களைஞ்சு எரிஞ்சிட்டு எப்போ அல்லாஹ் ஒருவனுக்கு அடிமை என்பதை நாம் ஒற்றுக்கொள்கிறோமோ அப்படிதான் மனிதன் மனிதனாக நிமிர்ந்து நிற்கிறாமா. அந்த வகையில அந்த ரப் அபுதுங்கிற அந்த ரிலேஷன்ஷிப் இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப உயர்வானது. அதையும் இங்க அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா சொல்லி காமிக்கிறாமா. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து வந்து இன்னொரு அற்புதத்தை நீங்க பார்க்கலாம். இது வரைக்கும் அல்லாஹு தஆலா டைரக்டா நம்ம கிட்ட பேசல. எல்லாமே எப்படி பேசியிருக்கான்னு சொன்னா, உம் வந்து அல்லதீன யுமினூன பில் கைபி யுகீமுன, அவர்கள் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்றாம் தர மக்களாக வச்சே தான் நம்ம கிட்ட பேசிட்டு இருந்திருக்கான் அல்லாஹ். அவர்கள் எவர்கள் ஈமான் கொள்கிறார்களோ அந்த மாதிரிதான் சொல்லியிருக்கான் அல்லாஹு தாலா. ஆனா இங்கதான் நேரடியா நம்ம கிட்ட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேச ஆரம்பிக்கிறான். மனிதர்கள் அல்லாஹ் பிரிச்சு காமிச்சான், அவ்வளோ அழகா சொல்லி காமிக்கிறான். அதுலயும் பாருங்கம்மா, அல்லாஹு தாலாட்ட நம்ம கேட்கிறோம், அல்லாஹ் அன்அம்த அலைஹிம், நீ யார் மீது அருள் செஞ்சாயோ அவங்க வழியை காட்டு அல்லாஹ். உகைரில் மக்தூபி அலைஹிம், நீ யார் மீது கோவப்பட்டியோ அவங்க வழியை காமிச்சிடாத அல்லாஹ். வலத்தாலின், வழிதவறி போனவங்க வழியும் காமிச்சிடாதயா அல்லாஹ். மூணு விஷயம் கேட்டோம். அல்லாஹ் மூணையும் ரொம்ப சுருக்கமா ரத்தின சுருக்கமா நமக்கு சொல்லிட்டான். முதல்ல அஞ்சு ஆயத்துல யார் அன்அம்த அலைஹிம்னு சொல்லி காமிச்சிட்டான். உலாய்க ஹுத உலாய்க அலா ஹுதம்மிர் ரப்பிஹிம் உலாய்க ஹுமுல் முஃப்லிஹூன், அவங்க தான் நேர்வழியில இருக்காங்கன்னு சொல்லிட்டு அழகா அவங்களுடைய பண்புகளை சொல்லி காமிச்சிட்டான். அடுத்து ரெண்டு ஆயத்து, அந்த ரெண்டு ஆயத்துல காஃபிர்களை பத்தி அல்லாஹ் அல்லாஹு தாலா இன்னல்லதீன கஃபரு, ரெண்டு ஆயத்துல அல்லாஹு தாலா அந்த யூத தலைவர்களை குறிக்கிறாங்கன்னு சொன்னாங்களே, மக்கள் குஃப்ரியத்துல போயிட்டாங்க, நிராகரிப்பில் நின்றவங்க. அப்படிப்பட்ட அந்த மக்களை சொல்லும் பொழுது அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், இல்ல சொல்லிட்டான் அல்லாஹு தாலா, யார் கைரில் மக்தூப் மக்தூப் அலைஹிம், அல்லாஹு தாலா யார் மீது கோபம் கொண்டானோ அவங்கள அல்லாஹ் காமிச்சிட்டான். அதுக்கு பிறகு கடைசி வரைக்கும் அல்லாஹு தாலா வலத்தாலே வழி தவறி போன மக்கள், வழி தவறி போய் மாட்டிக்கொண்ட மக்கள், நயவஞ்சகத்துக்கு அப்படிங்கிற இந்த வலைக்குள்ள மாட்டிக்கொண்ட மக்களை பத்தியும் அல்லாஹ் விலக்கி கொண்டு வந்து கடைசியா அழகான முறையில கொண்டு வந்து முடிச்சுட்டான். அந்த அவள அந்த தாலிங்கிறவங்க யாருங்கிறதையும் அடுத்து இருக்கக்கூடிய பதிமூணு பதினாலு பதிமூணு வசனங்கள்லையும் நமக்கு அல்லாஹு தஆலா சொல்லி காமிச்சிட்டான். இப்படி நமக்கு அல்லாஹ் விளக்குனதுக்கு பின்னாடி அவனுடைய அடியார்களை அழைத்து அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய விஷயம்தான் யா ஐயுஹன்னாசு உபுது. அல்லாஹ் வந்து சொல்றான், உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தோரையும் படைத்த உங்களோட இறைவனையே வணங்குங்க. எப்பவுமே பொதுவா எங்கெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரப்புன்னு சொல்றானோ அதுக்கு அடுத்தது உடனே படைத்தவன்னு சொல்லி சப்பிஹிஸ்மா ரப்பிக்கல் அலா அல்லதி ஹலக ஃபஸவ்வா இக்ரா பிஸ் ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக் இக்ரா வ ரப்புக்கல் அக்ரமுல்லதி அல்லம பில் கலம். இந்த படைத்தலையும் ரப்பையும் அல்லாஹ் வந்து தொடர்ந்து சொல்லிட்டே தான் வருவாமா. ரெண்டையுமே அடுத்தடுத்து அடுத்தடுத்து வருமா. ரப்பும் ஹலக், ரப்ப சொல்ற இடத்துல ஹலக் அந்த அல்லாஹ் தஆலா படைத்ததும் சேர்ந்தே தான் குர்ஆன் முழுக்கவே வரும். அந்த வகையில இந்த இடத்துலயும் ரெண்டுமே சேர்ந்துதான் வந்திருக்குமா. ஆஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லஅல்லக்கும் தத்தகூன்கிறான், பாதுகாப்பு பெற்றவர்களாக ஆவதற்காக. இந்த இடத்துல இந்த தத்தகூன்கிற வேர்டுக்கு மட்டும், இந்த வார்த்தைக்கு மட்டும் தஃப்சீர் ஆசிரியர் ஒரு விளக்கம் சொல்றாங்கம்மா. இந்த தத்தக்கூ இருக்கு பாத்தீங்களாம்மா, இத இதை வந்து இதனுடைய வேற வேற ஃபார்ம் தகூன் அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள், நீங்கள் பாதுகாருங்கள் அப்படின்னு அர்த்தம். You protect, நீங்க இதை பாதுகாத்துக்கோங்க அப்படின்னு அர்த்தம். இங்கேயும் அது வந்து முத்தஅத்தியா தான் இருக்கும். அதாவது என்னன்னு சொன்னா அந்த டிரான்சிட்டிவ் இன்ட்ரான்சிட்டிவ் சொன்னேன், அதுக்கு வந்து ஆப்ஜெக்ட் தேவைப்படும். அதே மாதிரி ஆஹ் கவுன் அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்கள் பாதுகாக்கப்பட்டீர்கள் அப்படின்னு வரும். ஆனா இந்த இத்தகா அப்படின்னு வருது இல்லம்மா, அந்த இடத்துல மட்டும் அது லாசிம் அர்த்தம் கொடுக்குமா. அதாவது இது இயற்கையில் நமக்குள்ள இருக்கக்கூடிய பண்பு. அல்லாஹ் என்னைய பாதுகாத்துக்கோ பாதுகாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே அல்லாட்ட இருந்துட்டு நம்ம முயற்சி பண்ணாம இருக்கக்கூடாது. சட்டியை மூடி வச்சுட்டு தான் அல்லாஹ் என்னை பாதுகாத்து வைன்னு அந்த அந்த பொருளை பாதுகாத்து வைன்னு அல்லாட்ட கேட்கணும். ஒட்டகத்தை கட்டி வச்சுட்டு தான் அல்லாஹ் பாதுகாத்து வைன்னு சொல்லணும். ஒட்டகத்தினுடைய கைத்தை அவுத்து விட்டுட்டு நீ எங்க வேணாலும் போ அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்னை பாதுகாத்து வச்சிருன்னு சொல்லி சொல்லிட்டு அல்லாஹ் பாதுகாக்கலைன்னு சொல்லக்கூடாது. அதே போல இந்த பாதுகாக்கும் தன்மையை நாம் செய்யக்கூடிய முயற்சியை நம்ம கிட்ட கொடுத்து நம்முடைய ஃபித்ரத்திலேயே அது இருக்குமா, நம்முடைய அந்தரங்கத்திலேயே நம்ம எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற அந்த பண்பு நமக்கு அல்லாஹ் தஆலா வச்சுதான் நம்மளை படைச்சிருக்கிறான். இப்ப தத்தகூன்களாக ஆவதற்கான முயற்சியை செய்வதில் நாம் சோட போயிடக்கூடாது. அல்லாஹும்ம ஜஅல்னா மினல் முத்தகீன், எங்களுக்கு வந்து நாங்க நாங்க இந்த தன் பண்பு உடையவர்களா ஆயிடணும் அப்படின்னு கேட்கறதோடு நிறுத்திக்கிறாம அது நம்மகிட்ட இருக்குங்கிறதையும் நம்ம உணரணும். இது வந்து நமக்குள்ளேயே உள்ள பண்பு, இது நம்ம நம்மளே அதுக்குள்ள நம்மளுக்குள்ள உறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பண்பு, நம்மளை பாதுகாத்துக் கொள்ள பண்பு. இது இறைவன் கொடுத்த ஒரு அற்புதமான விஷயம். ஓகே, இப்ப அல்ஹம்துலில்லாஹ் இதுக்கு பிறகு நான் வந்து இப்னு கசீருடைய தஃப்சீருக்குள்ள நுழையிறேன். அல்லாஹு அக்பர். இத ரெண்டு இந்த ரெண்டு ஆயத்துக்குமே அவங்க எடுத்திருக்கக்கூடிய முழு விளக்கங்களையும் சொன்னா மணிக்கணக்குல பேசிட்டே போலாம் போலமா. அதனால நான் சில விஷயங்களை மட்டும்தான் நான் இங்க பகிர்ந்து கொள்றேன்.
அல்லாஹு தாலாவை பத்தி சொல்லும் பொழுது அல்லாஹ் வந்து உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தோரையும் படைச்சான், படைச்ச அல்லாவையே நீங்க வணங்குங்க, அவனுக்கு இணை கற்பிச்சிடாதீங்க. அவன் தான் உங்களுக்கு பூமியை விரிப்பா ஆக்கியிருக்கான், வானத்தை வந்து கூரையை பினா ஆக்கியிருக்கான், வானத்தை கூரை ஆக்கியிருக்கான், உங்களுக்கு மழையை பொழிய வைக்கிறான் வச்சிருக்க வைக்கிறான், அதுல இருந்து பழங்களை உங்களுக்கு உண உணவாக கனிகளை அல்லாஹு தாலா கொடுக்குறான், அவனுக்கு இணைகளை நீங்க கற்பிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இந்த இந்த ஆயத்துக்களுடைய சாராம்சம் இணைகளை கற்பிச்சிடாதீங்க, அவனுக்கு அல்லாஹ்வுக்கு வணக்கத்துல நீங்க யாரையும் இணையாக்கிடாதீங்க அப்படிங்கிற எச்சரிக்கையை அல்லாஹு தஆலா கொடுக்குறாங்க. நபித்தோழர் அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு தஆலான்னு அவங்க சொல்றாங்க, யா ரசூல் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில மிகப்பெரிய பாவம் எது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டாங்களாம். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், அல்லாஹ் உங்களை படைத்திருக்க அவனுக்கு நீ இணை கற்பிப்பதுதான் பெரிய பாவம், இணை வைக்க கூடாது, அல்லாஹ்வுக்கு இணை யாருமே கிடையாது. இதுல வந்து ஒரு அதாவது சாதாரணமா நம்ம எல்லாரும் சொல்லுவோம், அல்லாவும் நீங்களும் நினைச்சாதான் நடக்குங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பாத்தீங்களா. சம்மட்டியால் அடிச்ச மாதிரி விளக்கம் கிடைக்குதுமா, இனி இன்ஷால்லா நம்ம அந்த வார்த்தையை யூஸ் பண்ணவே கூடாதுமா இன்ஷா அல்லாஹ். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஒரு மனுஷர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து அல்லாஹ்வும் நீங்களும் நாடுனா இது நடக்கும்னு சொன்னாங்களாம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், அல்லாஹ்வுக்கு என்னைய இணையா ஆக்குறீங்களா, அல்லாஹ் நாடினால் மட்டுமே இன்னது நடக்கும் என்று சொல்லுங்கள் என்று அவரிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சஹீஹுல் புகாரில பதிவான ஹதீஸ்மா. இதெல்லாம் ஏகத்துவத்தினுடைய தூய்மையை பாதுகாக்கக்கூடிய முக்கியமான வார்த்தைகள்மா. ஏகத்துவம்ங்கிறது லேசா வாயில சொல்ல இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லிக் கொண்டு போகக்கூடிய விஷயம் கிடையாது. லா இது அது எந்த எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் நாடுறது நடக்குங்கிறது உறுதியான ஒரு நம்பிக்கை அதுல வேணும். அது அந்த நீங்கள் இணைகளை கற்பித்து விடாதீர்கள்ங்கிறதுல சொல்ற வார்த்தைகள்ல கூட இந்த கவனம் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுமா. நம்ம முஜாஹித் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, இது வந்து மக்களை பார்த்து எப்படி அந்த ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் பார்த்து அல்லாஹ் பேசுறான். யா ஐயுஹல்லதீன ஆமனூன்னு பேசலாமா, யா ஐயுஹன் நாசு மனிதர்களே பிரியம்மா. அதுல நான் சொன்னேன் பாத்தீங்களா ஏற்கனவே, இந்த நாஸ்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் வந்து முந்தி ஒரு பகுதியில சொல்லியிருப்போம், உன்ஸ் பிரியம். ரப்புக்கோ அல்லாஹ் மனிதர்கள் மனித குலத்துக்கு மேல எவ்வளவு பிரியம் பார்த்து பார்த்து பாருங்க. அல்லாஹு தாலா அவனை இல்லைங்கிறவனுக்கும் அவன் எல்லாமே செஞ்சுட்டு இருக்கான், அவனுடைய நுரையீரலும் வேலை செய்து கே அவன் அல்லாவை கேலி செய்யறவன், அல்லாவை வணங்குற அடியார்களை துன்புறுத்துறவன், அல்லாஹ் ஒருத்தன் இல்லைன்னு முழு முழு மூச்சா சொல்லிக்கிட்டு இருக்கவன், அவனுக்கும் இருதயம் வேலை செய்யணும், அவனுக்கும் நுரையீரல் வேலை செய்யணும், அவனுக்கும் காத்து கிடைக்கணும், அவனுக்கும் இரணம் கிடைக்கணும், எல்லாம் கிடைச்சாகணும். எதையுமே தடுக்க தடுக்க முடியாது, கொடுத்து கொண்டே இருக்கிறான் அல்லாஹு தாலா. அதுதான் அவனுடைய அந்த உன்ஸ் பிரியம். அதனாலதான் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் அல்லாஹ் அழைச்சு யா ஐயுஹன் நாஸ் அப்படிங்கிறான் அல்லாஹ், மனிதர்களே ஏன்னா இது வந்து ஒட்டுமொத்த மனித குலத்துக்குமான ஒரு செய்தியாக அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்லி காமிக்கிறாமா. அதான் முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, தௌராத் இன்ஜீல்ங்கிற முந்தைய வேதங்களை படித்துக் கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணைகளை கற்பிக்காதீங்க, ஏன்னா அதுவுமே அந்த ஓரிரை இணை வ ஓரிரை வணக்கத்தை தான் சொல்லுது. இந்த வசனத்துடைய ஒளியில ஒரு ஹதீஸ் ஒண்ணு வருதுமா. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. என்ன காரணம்னா, ஒரு ஹதீஸ் படிக்கும் பொழுது நம்ம அந்த அந்த இடத்துக்கும் நம்ம போயிடலாம். நம்மளால அவங்களோட காலத்துல வாழ முடியல. இருந்தாலும் அந்த ஹதீஸ்னா என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்காங்க, சஹாபாக்கள் இருக்காங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்ல பகிர்ந்து கொண்ட செய்தி. ஆனா இந்த ஹதீஸ்ல இன்னும் ஒரு அற்புதம் என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நினைக்கிறதோட இன்னும் ரெண்டு கூட ரெண்டு நபிமார்களையும் நம்ம நினைச்சிடுறோம். இன்னும் ரெண்டு கூட ரெண்டு நபிமார்கள் என்ன பேசிக்கிட்டாங்க தங்களுக்குள்ளங்கிறதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் நினைக்க முடியுது, சஹாபாக்களையும் நினைக்க முடியுது, அவங்களோட கூட ரெண்டு நபிமார்களையும் நினைக்க முடியுது. அப்படி என்ன ஹதீஸ்ன்னு பாப்போமாமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹு தஆலா தன்னுடைய தூதர் யஹ்யா பின் ஜக்கரியா, ஜக்கரியா நபியுடைய மகன் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அஞ்சு கட்டளைகளை நிறைவேற்றுங்க, அதை செயல்படுத்துங்க, இஸ்ரவேலர்களை தூண்டுங்க அப்படின்னு உத்தரவிடுறான். அஞ்சு கட்டளைகள், அதை நீங்க ஆஹ் நிறைவேத்துங்க நிறைவேத்துங்க அவற்றை செயல்படுத்தும்படி இஸ்ரவேலர்களை தூண்டுங்க. ரெண்டு விஷயம், நீங்களும் நீங்க வந்து அதை நிறைவேத்துங்க, அதை செய்யறதுக்கு இஸ்ரவேல் பனி இஸ்ராயல்களை தூண்டுங்க அப்படின்னு உத்தரவிட்டான். ஆனா யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் ஆஹ் பனி இஸ்ராயல்கள் தான் ரொம்ப அவங்க ரொம்ப அவங்க எப்ப பார்த்தாலும் குழப்பம் பண்ணிட்டே தான் இருப்பாங்கம்மா. அவங்க கிட்ட போகாம காலதாமதம் படுத்துட்டே இருக்காங்க. அப்போ யூ ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய உத்தரவை நீங்க ஞாபகப்படுத்தி நீங்க அதை நிறைவேத்துனீங்களா, நீங்க செய்றீங்களா இல்ல நான் அதை செஞ்சிடவா அப்படின்னு கேட்கிறாங்க. உங்களுக்கு ஒரு ஆச்சரியம் வரும், அப்ப ஈசா நபி எங்க யஹ்யா நபியை சந்திச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டுமா. நீங்க வரலாறை யோசிச்சு பாருங்க, புரியும். அது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வளர்க்கிற பொறுப்பை சக்கரியா நபி தான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய ஹாலாஜானுடைய வீட்டுக்காரர், அவங்க அம்மாவோட பிறந்த சகோதரியுடைய வீட்டுக்காரர். அப்போ மரியம் அம்மாவுடைய அந்த தங்கும் இடத்துல வித்தியாசமான பழங்கள் இருக்கிறத பார்த்துட்டு கேக்குறாங்க மரியம் அம்மா கிட்ட, எப்படி இந்த பழங்கள்லாம் வந்துச்சுன்னு கேக்குறாங்க. எர்சுக்கு மை யஷா, அல்லாஹ் கொடுத்துருக்கான், அல்லாஹ் நாடிய கூட கொடுக்குறான்னு சொன்ன உடனே வயதான காலத்துல எனக்கு ஒரு குழந்தைய கொடுன்னு கேட்டு துவா செய்யறாங்க. அப்போ அவங்களுக்கு யஹ்யா நபியை அல்லாஹ் கொடுக்குறான். அதே நேரத்துல மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் என்ன செய்யறான் அல்லாஹு தாலா, குழந்தைய ஆண் துணை இல்லாம ஒரு குழந்தைய அல்லாஹு தாலா கொடுக்குறான். ஈசா நபியை அல்லாஹு தாலா கொடுக்குறான். அப்போ சமகாலத்துல அவங்கள வாழ்ந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை யோசிச்சு பாருங்க. ஈசா நபியமும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் சமகாலத்தில் வாழ்ந்த நபிமார். அப்போ அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஈசா நபி சொல்றாங்க, நான் சொல்லிடவா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே யஹ்யா நபி சொல்றாங்க, ஆஹ் சகோதரரே, எனக்கு எனக்கு முன்னாடி அதை நீங்க செயல்படுத்திட்டீங்கன்னா ஆஹ் நான் வந்து பூமியில புதையுண்டு போயிடுவனோ அல்லது வேறு தண்டனை ஏதாவது எனக்கு வழங்கப்பட்டுருமோன்னு நான் பயப்படுறேன். ஏன்னா அல்லாஹ்வுடைய கட்டளை இல்லையாம்மா, அதனால நானே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெருசலத்துல இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸ் பள்ளிவாசல் நிறைய இஸ்ரவேலர்களை பூரா ஒன்னா திரட்டி மேடையில் அமர்ந்து சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு சொல்றாங்க, அஞ்சு கட்டளைகளை நான் நிறைவேற்றணும், நீ அதை வந்து உங்களுக்கு எடுத்து சொல்லி உங்களையும் செய்ய தூண்டணும்னு எனக்கு அல்லாஹ் ஆணையிட்டு இருக்கான். இந்த ஹதீஸ் இந்த இடத்துல எப்படி பொருத்தமா இருக்குன்னா, இந்த ஏகத்துவம் என்பது நான் உங்களுக்கும் நம்ம சமுதாயத்துக்கு மட்டும் சொல்லப்பட்டது இல்ல, முந்தைய நபிமார்கள் எல்லாரும் மக்களுக்கு சொன்னதும் இந்த ஏகத்துவம் தான். யா அய்யுஹன்னாஸ் உஅபுது ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும், உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தோரையும் படைத்த ரப்பாகிய அல்லாஹ்வையே வணங்குங்கள். இந்த ஏகத்துவ வணக்கம் இருக்கு பாத்தீங்களாமா, இது முன்னாடி எல்லா நபிமார்களும் சொன்னதுதான். நம்பர் ஒன், அல்லாஹ்வை மட்டுமே நீங்க வழிபடுங்க, அவனுக்கு வேற யாரையும் இணை வைக்காதீங்க. நீங்க ஒருவேளை என்ன வச்சீங்கன்னா அது எப்படி இருக்குன்னா, ஒரு மனிதர் என்ன பண்ணாருன்னா தன்கிட்ட இருக்க காசு பணத்தை எல்லாம் கொடுத்து ஒரு அடிமையை விலைக்கு வாங்குறாரு. அந்த அடிமை என்ன, அந்த அடிமையை விலைக்கு வாங்கினா என்ன அர்த்தம்னு சொன்னா, அந்த அடிமை சம்பாதிக்கிறது எல்லாமே அவங்களுக்கு தான் சொந்தம். அதான் அந்த காலத்துல. இப்ப அடிமை முறை கிடையாதுமா. ஒரு அடிமையை விலைக்கு வாங்கிட்டா என்ன அர்த்தம்னா, அந்த அடிமை என்ன சம்பாதிச்சாலும் அதுவும் அந்த எஜமானனுக்கு தான் சொந்தம். அதான் முறை. ஆனா அந்த அடிமை என்ன பண்றாரு, வெளியில போய் உழைச்சு சம்பாரிச்சு அதை எஜமான்கிட்ட கொடுக்காம தானா வச்சுக்கிறாரு. எஜமான்கிட்ட கொடுக்காம வேறு தானா வச்சுக்கிறது மட்டும் இல்லாம வேற யார்கிட்டயோ கொண்டு போய் கொடுக்குறாரு. நான் போய் காசு பொடிச்சு, இப்ப நமக்கு புரியுற மாதிரி சொன்னாமா, நான் வந்து மாச சம்பளம் கொடுத்து ஒரு வேலைக்காரியை வச்சிருக்கேன், மாசம் ஒன்னாம் தேதி சம்பளம் கொடுத்துட்டு இருக்கேன். வந்த வேலைக்காரி எனக்கு வேலை செய்யாம பக்கத்து வீட்டுல உட்காந்து அவங்க வீட்டு வாசல்ல போய் தண்ணி தெளிச்சுட்டு அவங்க வீட்டுல போய் பாத்திரம் விளக்கிட்டு எல்லாம் முடிச்சுட்டு என்கிட்ட வந்தா அப்ப எனக்கு கோவம் வருமா வராதா? அதுதான் யஹ்யா நபி சொல்றாங்க. ஏன்னா இந்த காலத்துல அடிமை முறை இல்லாததுனால இந்த உதாரணத்தை நான் உங்ககிட்ட சொன்னேன். காசை கொடுத்து பொண்ணை தங்கத்தையும் பொண்ணையும் கொடுத்து ஒரு அடிமையை விலைக்கு வாங்கிட்டு வந்துட்டு அந்த அடிமை கஷ்ட வெளியே போய் உழைச்சு சம்பாரிச்சுட்டு வர்ற காசை கொண்டு போய் வேற யார்கிட்டயோ கொடுத்தா அந்த எஜமான் ஏத்துக்கொள்வாரா? அப்போ சொல்றாங்க, நான் நமக்கு எல்லாமே கொடுத்தது அல்லாஹ், அப்ப நம்ம வணக்கத்தை போய் வேற யாருக்காவது கொடுத்தா அல்லாஹ் எப்படி ஏத்துக்கொள்வான்? அதனால அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்குங்கள். அவனுடைய வாழ்வு, அவன் தான் நமக்கு வாழ்வாதாரங்கள் எல்லாமே கொடுத்திருக்கான். அப்படி வழிபாட்டை எப்படி இன்னொருத்தருக்கு செய்ய முடியும்? அடுத்து ரெண்டாவது கட்டளைமா, அல்லாஹ் அவனை தொழுமாறு கட்டளையிட்டு இருக்கிறான். தொழுகிறப்போ தொழுது கொண்டிருக்கக்கூடிய ஒரு அடியாருடைய முகத்தை அல்லாஹ் கூர்ந்து கவனிக்கிறான். அதனால் தொழுகிறப்ப இந்த பக்கமும் அந்த பக்கமும் நீங்க திரும்பாதீங்க. ரெண்டாவது. மூணாவது, நோன்பு நோக்குமாறு அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிட்டு இருக்கான். நோன்பு நோக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய நிலை எப்படி இருக்குன்னா, ஒரு கூட்டத்துல தன்னுடைய கைப்பை நிறைய கஸ்தூரி வாசனை பொருள்மா கஸ்தூரிய வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவருடைய ஒருவருடைய நிலை மாதிரி தான். அந்த கஸ்தூருடைய மனசு மனம், அந்த வாசனை இருக்கு பாத்தீங்களா, அவருக்குள்ள அவர் பேக்ல தான் இருக்கு. ஆனா அவர் வந்த உடனே அந்த பேக்ல இருக்க வாசனை அந்த அந்த சபை முழுக்க நிறையுது இல்லம்மா, அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் பெற்றுக்கொள்கிறாங்க. அது மாதிரி அந்த நோன்பாளியினுடைய சிறப்பு அவ்வளோ ஒரு சிறப்பு. நோன்பு நோக்கு நோக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய வாய் வாடையாகிறது அல்லாஹு தாலாட்ட கஸ்தூரியை விட மிக மனமானதாக இருக்கிறது. அவரால மற்றவர்களும் மனம் பெற்றுக்கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு தகுதி நோன்பாளிக்கு இருக்கு. அடுத்து நாலாவது தர்மம் செய்யுங்கள். தர்மம் செய்யக்கூடிய ஒருத்தருடைய நிலைமை எப்படி இருக்குன்னா, எதிரிகளால கைது செய்யப்பட்டுட்டாரு ஒரு மனுஷன். எதிரிகள் வந்து அவரை கைது பண்ணிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி ரெண்டு கையையும் கழுத்தோட சேர்த்து கட்டிட்டு கத்தியால அவருடைய கழுத்தை வெட்ட போறாங்க. கத்தியால வெட்ட போறாங்க. ரெண்டு கையும் கழுத்தோட கட்டப்பட்டிருக்கு. இப்போ அவரை வெட்டி கொலை செய்ய போறாங்க. அந்த நே அப்படிப்பட்ட ஒரு கைதி என்னோட உயிரை காப்பாத்தி கொள்ள ஏதாவது ஆஹ் அவன் கேக்குறான், அந்த வெட்டப்பட போற கைதி சொல்றான், நான் ஏதாவது கொடுத்துடுறேன், பிணைத்தொகை கொடுத்துடுறேன், ஏன்னா அவனோட கையெல்லாம் கட்டப்பட்டிருக்கு, நான் ஏதாவது கொடுத்துடுறேன், என்னை நீங்க காப்ப என்னை விட்டுற மாட்டீங்களா, என்னை விட்டுற மாட்டீங்களா, என்கிட்ட உடன்பாடு பண்ண மாட்டீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டே தன் உயிரை காப்பாத்துறதுக்காக அவர்கிட்ட தன் கிட்ட இருக்க எல்லாத்தையுமே கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. கடைசியா விடுதலையும் வாங்கிக்கிட்டாரு. இந்த நிலைமையா, அதாவது நம்ம செய்யக்கூடிய தர்மம் நம்ம அப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில அல்லாஹ் கிட்ட மாட்டிக்கொண்டால் கூட அந்த தர்மம் நம்மை பாதுகாக்கும். அப்போ கொலை கொலைக்களனுக்கு கொண்டு செல்லப்படக்கூடிய அந்த ஆள் கைகள் கட்டப்பட்டு தண்டனையை விட்டு என்னை விடுவிச்சிட்டீங்கன்னா என்கிட்ட இருக்கிறத இதை கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், என்கிட்ட இருக்க பணத்தை கொடுத்துடுறேன், என் வீட்டை கொடுத்துடுறேன், எதையாவது ஒன்று கொடுத்துடுறேன், என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்கன்னு சொல்லி கொடுத்து கடைசியா ஒரு வழியா விடுதலையும் ஆயிட்டாரு. அந்த மாதிரி கண்டிப்பாக நாம் எவ்வளவோ தவறுகள் நம்ம வாழ்க்கையில பண்ணியிருந்திருக்கலாமா. இரு அல்லாஹ் சுபஹானஹு தஆலாவிடம் அந்த பாவங்கள் இருந்து மன்னி நம் தண்டனையை பெறுவதை விட்டும் காப்பாற்றக்கூடிய கேடயமாக தர்மம் இருக்கும். அஞ்சாவது கட்டளை, அல்லாஹு தாலா தன்னை அதிகமாக நினைவு கூர்ந்து துதிக்குமாறு அல் நமக்கு உங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறான். யஹ்யா நபி சொல்றாங்கம்மா, அவ்வாறு இறைவனை நினைச்சு யார் தஸ்பீஹ் பண்றாங்களோ அவங்களுடைய நிலை எப்படி இருக்குன்னா, எதிரிகள் ஹம் ரொம்ப வேகமா தேடிக்கிட்டு இருக்காங்க ஒரு மனுஷனை, பிடிச்சிடணும் இன்னைக்கு, அவனை கொலை பண்ணிடணும் இன்னைக்கு அப்படின்னு ஒரு ஆர்வத்தோட தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த மனுஷன் எப்படி ஆஹ் அப்படியே அப்படியே இந்த பக்கம் எதிரி வந்துருவானோ துரத்திக்கிட்டு இருக்காங்க, அவர் ஓடிக்கிட்டு இருக்காரு, பயங்கரமா எதிரிகள் துரத்துறாங்க, அவர் எப்படியாவது பிடிச்சிடணும், அவர் அரைச்சு. அப்ப எதிரிகளால துரத்தப்படக்கூடிய ஒரு மனிதன் எங்கேயாவது நமக்கு பாதுகாப்பு கிடைக்காதான்னு ஓடுறாருமா. அப்படி ஓடுறப்போ ஒரு பாதுகாப்பான ஒரு கோட்டை ஒண்ணுக்குள்ள நுழைஞ்சு தன்னை பாதுகாத்து கொண்டார். அப்படிப்பட்ட ஒரு ஷைத்தானுடைய தீங்கை விட்டும் ஒரு பெரிய பாதுகாப்பை அந்த திக்ரு செய்யக்கூடியவர் பெற்றுக்கொள்வார். இந்த செய்தியை வந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய தோழர்கள்ட்ட தெரிவிக்கிறாங்க. ஈசா நபியும் யஹ்யா நபியும் பேசிக்கொண்ட இந்த செய்தியை தெரிவிக்கிறாங்க. தெரிவிச்சுட்டு சொல்றாங்க, அல்லாஹு தாலா அவங்களுக்கு எப்படி அல்லாஹ் ஆணையிட்டானோ அது மாதிரி எனக்கும் அஞ்சு அஞ்சு கட்டளைகளை நிறைவேற்றுமாறும் உங்களுக்கு நான் நிறைவேற்றுமாறும் உங்களுக்கு நானும் உங்களுக்கு ஆணையிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு விஷயங்கள் அல்லாஹ் எனக்கும் அஞ்சு விஷயங்களை ஆணையிட்டு இருக்கான், அதை நிறைவேற்றுங்கன்னு உங்களுக்கு நான் சொல்றேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒன்னாவது சமூக கட்டமைப்பு, ஜமாத், அதை விட்டு விலகி போயிடக்கூடாது எப்பவுமேமா. இந்த ஜமாத்துங்கிற அமைப்பை விட்டு நான் பெருசு நீ பெருசு உங்க பேச்சு நான் எது கேட்பேன், ஜமாத்துங்கிற கட்டமைப்பை விட்டு யார் வந்து வெளியேறிட்டாங்களோ சொல்றாங்கம்மா, சமூக இந்த கட்டமைப்பை விட்டு ஒரு மனிதர் வெளியேறிட்டாங்கன்னா, ஜான் அளவு வெளியேறிட்டாலும் மறுபடியும் அதுக்குள்ள திரும்பி வர்ற வரைக்கும் இஸ்லாம் என்ற கட்டை தன் கழுத்திலிருந்து கழட்டி கொண்டவரை போன்றவர். யார் அந்த அறியாமை கலாச்சாரத்துக்கு அழைப்பு விடுக்கிறாரோ அவர் அல்லாஹ் முட்டிக்கால் போட்டவாறு ஆஹ் நரகத்துக்கு இழுத்து விடப்படுவாராம். அவர் நபிசல்லாசம் சொல்லிட்டு இருக்கப்போ, யார சொல்லலாம், அப்படி ஜமாத்தை விட்டு பிரிஞ்சு போன ஒருத்தர் தொழுதாலும் நோன்பு வச்சாலுமா அப்படின்னு சஹாபாக்கள் கேட்டாங்களாம். ஆமா, தொழுதாலும் நோன்பு வச்சாலும் தன்னை முஸ்லிம் என்று அவர் கருதி கொண்டாலும் முஸ்லிம்களை அவர்களுக்கு அல்லாஹ் பெயரிட்டபடியே அல்லாஹ்வின் அடியார்கள், இறைவனுக்கு நிறை நம்பிக்கையாளர்கள், இறைவனுக்கு கீழ்ப்படிந்தவர்கள் என்றே அழையுங்கள். அப்படியே அவங்கள கூப்பிடுங்க. எல்லாமே செஞ்சாலும் சரி, எல்லாமே பண்ணாலும் சரி, இந்த கட்டமைப்பை விட்டு வெளியேறிடக்கூடாது. ஜமாத் ரொம்ப முக்கியம். அடுத்து தலைவருடைய ஆணைக்கு செவியேற்றுக் கொள்வது. தலைவர் ஒரு கட்டளை இட்டாங்கன்னா அதுக்கு செவியேற்பது, தலைவருக்கு கட்டுப்படுவது. ஆனா இது எல்லாத்துலயும் கவனிங்கம்மா, இது வந்து ஏகத்துவத்துக்கு மாற்றமா இருக்கக்கூடாது. தலைவருக்கு கட்டுப்படுவது. அடுத்தது பிரச்சனை வந்துருச்சா, ஈமானுக்கு பிரச்சனை வந்துச்சா, பிறந்தகமாக இருந்தாலும் அதை துறந்து ஹிஜ்ரத் செய்ய கிளம்பிடணும், ஹிஜ்ரத் செஞ்சு போயிடணும். ஈமானுக்கு பிரச்சனை வருதுங்கிற நிலையில பிறந்தகத்தை துறந்து ஹிஜ்ரத் செய்வதற்கு தயாராகிவிட வேண்டும். பிறந்தகத்தை துறந்து ஹிஜ்ரத் செய்தல். எதுக்காக ஹிஜ்ரத் பண்ணாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? தீனுக்காக ஹிஜ்ரத் பண்ணாங்க. வே நிலைமை ஏற்பட்டா, கட்டாயம் ஏற்பட்டா ஹிஜ்ரத் செய்ய தயாராயிடணும். அஞ்சாவது அல்லாஹ்வுடைய வழியில் அறப்போர் செய்தல். தேவை ஏற்படும் பொழுது இதற்கும் தயாராக வேண்டும். இதை அஞ்சையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இந்த ஏக இறை கோட்பாடுன்னு இருக்கு பாத்தீங்களாம்மா. இதை இதுக்காக நிறைய உதாரணங்களை வந்து தஃப்சீர் ஆசிரியர் சொல்லியிருக்காங்கம்மா. நான் ரெண்டே ரெண்டு உதாரணங்கள் மட்டும் எடுத்துக்கிறேன் நான் இந்த இடத்துல அம்மா சொல்றேன் நான். ஆஹ் ஏன்னா எல்லாமே அற்புதமான உதாரணங்கள். ஒன்னை விட்டுட்டு ஒன்னை சொல்லுவோம் அப்படின்லாம் சொல்ல முடியலம்மா எனக்கு. ஒரு ஒரு கிராமவாசி, அவருக்கு ரொம்ப பெரிய, அவருக்கு பெரிய கல்வி அறிவெல்லாம் கிடையாது. அவர்கிட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ் இருக்கிற ஒருத்தன் இருக்கிறாங்கிறதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்கிறாங்க. ஒரு அரபு நாட்டுல ஒரு பாலைவனத்துல போயிட்டு இருக்க ஒரு கிராமவாசியை பார்த்து, இப்படியே போயிட்டு இருக்கியப்பா, அல்லாஹ் ஒருத்தங்கிறதுக்கு உனக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு ஒரு பதில் சொல்றாரு, அல்லாஹ் சுபஹான் அல்லாஹ், என்ன ஆச்சரியம் நீங்க இப்படி கேக்குறீங்க. போய்கிட்டே இருக்கிறோம், வழி தெரியாம போயிட்டு இருக்கோம், எங்கடா போறதுன்னு தெரியாம இருக்கப்ப ஒட்டகத்தினுடைய சாணம் காஞ்சு போய் அங்க கிடக்கும். அதை பார்த்தோன்னே, ஏய் ஒட்டக சாணம் இங்க இருக்குது, அப்ப இந்த பக்கம் ஒரு ஒட்டகம் போயிருக்குது அப்படின்னு நாங்க தெரிஞ்சுக்கொள்வோம். அப்ப இங்க யாரோ ஒருத்தன் போயிருக்காங்க, அப்ப நம்ம இந்த பக்கம் போனா வழி கிடைச்சிரும், நம்பிக்கை எங்களுக்கு வந்துரும். அப்போ ஒரு ஒட்டக சாணத்தை வச்சு அங்க ஒரு ஒட்டகம் போயிருந்திருக்கலாம், அந்த இடத்துல மனிதர்கள் போயிருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு நம்பிக்கை வர்றப்போ, அண்ணாந்து பார்த்தா வானத்துல இத்தனை விண்மீன்கள், இத்தனை கோள்கள், அல்லாஹு அக்பர், இவ்வளவு நிறைஞ்ச வானமும் அகன்ற அகன்ற பாதைகளை கொண்ட பூமியும் அல் அலைகள் ஆடக்கூடிய கடல்களும் க இதெல்லாம் செஞ்ச ஒரு கை தேர்ந்த நுட்பமிக்க ஒரு அல்லாஹ் இருக்கிறாங்கிறதுக்கு இதெல்லாம் அடையாளம் இல்லையா? அல்லாஹ் ஒருத்தர் இருக்காங்கிறதுக்கு இதை விட பெரிய வேற என்ன ஆதாரம் எங்களுக்கு வேணும்? அல்லாஹு அக்பர். அவர் சொல்றாருமா, மாஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட நாத்திகர்கள் கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாதிடுறாங்க. அப்போ உன் கடவுள் இருக்கிறாருன்னா நீங்க ஆதாரத்தை காமிங்கிறாங்க. உடனே அபூ ஹனீஃபா வந்து கிளம்பிட்டாங்கன்னா வேணும்னே தாமதமா போறாங்க. அப்போ உடனே இப்படித்தான் நீங்க வருவீங்களா, இவ்வளவு தாமதமா வருவீங்களா நீங்க அப்படி சொல்லி கேக்குறாங்க. ரொம்ப அழகான சம்பவம்மா. அவங்க சொல்றாங்க அதுக்கு, உம் நான் வந்து ஆஹ் எனக்கு கிடைச்ச ஒரு செய்தி குறித்து நான் சிந்திச்சுட்டு இருக்கேன். என்ன என்ன சிந்திச்சுட்டு இருக்கீங்க, பதில சொல்லுங்க, நீங்க முதல்ல தாமதமா வந்திருக்கீங்க, பதில சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க. எனக்கு கிடைச்ச ஒரு செய்தியை பத்தி நான் சிந்திச்சுக்கிட்டு இருக்கேன், என்னை கொஞ்சம் யோசிக்க விடுங்கய்யா அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க எல்லாரும் பாக்குறாங்க என்ன சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சொல்றாங்க, சரக்குகள் நிறைஞ்ச ஒரு கப்பல் ஒண்ணு, அதுல எந்த காவலர்களும் கிடையாது, அதை செலுத்தக்கூடிய எந்த மாலுமியும் இல்ல, அது எதிரில வரக்கூடிய பெரிய பெரிய அலைகளை எல்லாம் கிழிச்சுக்கிட்டு தானாவே பாஞ்சு வருது, தானாவே போயிட்டு இருக்குது. அதை செலுத்தக்கூடிய மாலுமிகள் யாருமே இல்லாத நிலையில தன் விருப்பப்படி தானா கடல்ல ஓடுது. இதை பார்த்து பத்தி தான் நான் சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க. அதுக்கு அந்த நாத்திகர்கள் சொல்றாங்க, என்ன கப்பல் ஒண்ணு ஓட்டுற மாலுமி இல்லாம தானா கடல்ல போய்கிட்டு இருக்கா, அறிவுள்ள யாராவது இப்படி சிந்திப்பாரா, யாருமே இப்படி சொல்ல மாட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்படியா, உங்க வாதப்படி சாதாரணமான ஒரு கப்பல் ஒன்னே செலுத்தக்கூடிய மாலுமி இல்லாம நகர முடியாதுங்கிறப்போ அதுல இருக்கக்கூடிய உறுதிவா இத்தனை விதமான படைப்புகளையும் எல்லாத்தையும் இயக்குறதுக்கு ஒருத்தன் படைப்பாளன்னு ஒருத்தன் தேவையில்லாம எப்படிங்க எல்லாமே போக முடியும்? விண்ணும் மண்ணும் அதுல இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களும், ஒரு கப்பல்ல இருக்கக்கூடிய பொருட்கள் கப்பல் வந்து ஆஹ் அதுல ஓட்டக்கூடிய மாலுமி இல்லாம போக முடியாதுங்கிறீங்களே, வானமும் மண்ணும் அதில் இருக்கும் அத்தனை பொருட்களும் அதை ஒருத்தன் செயல்படுத்தக்கூடிய ஒருத்தன் இல்லாம எல்லாமே தானா போய்கிட்டு இருக்குன்னு நான் சொல்றீங்களே நீங்க, அந்த நாத்திகம் மட்டும் எப்படிங்க உண்மையாகும்னு கேட்டாங்களாம். அல்லாஹ் அக்பர். அவர்கள் நிச்சயமாக அவர்களுடைய உள்ளத்திற்குள் ஒரு மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான கருத்தை அங்க வைக்கிறாங்கம்மா. ஏகத்துவம், இறை வணக்கம்ங்கிறது அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இருக்கு பாத்தீங்களா. நம்ம சிந்திச்சு பார்த்தா கண்டிப்பாக இதில் நமக்கு மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்றால் இது ஒண்ணுதான் வழிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ள முடியுமா. இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்ககிட்ட இதே கேள்வி கேட்டிருக்காங்க. ஏன்னா இதை மட்டும் எனக்கு விட முடியலம்மா, ஏன்னா அவங்கெல்லாம் பெரிய அறிஞர் இல்லையாம்மா. அவங்க சொல்றாங்க, இங்க பாருங்க, இந்த முசுக்கொட்டை மரம், இந்த காட்டுல வளரக்கூடிய மரம் போல இருக்குமா முசுக்கொட்டை மரம். இந்த முசுக்கொட்டை மரத்துடைய இலைய பாத்தீங்களா, இதனுடைய இலை ஒண்ணுதான், அதனுடைய டேஸ்ட் ஒண்ணுதான். ஆனா இந்த இலைய பட்டுப்புழு சாப்பிட்டுட்டு பட்டு நூலை கொடுக்குது, அதே இலைய தேனி சாப்பிட்டு தேனை கொடுக்குது, ஆடு மாடு கால்நடைகள் அதை சாப்பிட்டுட்டு விட்டையையும் சாணத்தையும் தருது, இதே இலைய மான்கள் சாப்பிட்டுட்டு மணமான கஸ்தூரியை தருது. இத்தனைக்கும் பொருள் ஒண்ணுதான். அப்போ ஆனா சாப்பிட்டுட்டு வரக்கூடிய விளைவுங்கிறது வித்தியாசமா இருக்குது. ஒண்ணு என்னவா இருக்கு? பட்டா இருக்கு, சாணமா இருக்குது, விட்டையா இருக்குது, ஆஹ் கஸ்தூரியா இருக்குது, தேனா இருக்குது. அல்லாஹ் அக்பர். இப்படி வித்தியாச வித்தியாசமான பொருள் இருக்குதுன்னு சொல்லிருக்காங்களே, இத்தனை வித்தியாசத்தையும் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு அல்லாஹ் இருக்கிறான்னு எப்படிங்க நம்பாம இருக்க முடியும்? மாஷா அல்லாஹ், இறைவன் இருக்கிறாங்கிறதுக்கு இது ஆதாரம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்கம்மா. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பு சகோதரிகளே, மனமில்லாமல் நான் இந்த இடத்துல ஸ்டாப் பண்றேம்மா. ஏன்னா அல்லாஹு தாலா நம்ம உணர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாறுபாடு அடைந்த நோயுற்ற குஃப்ரியத்தில் நுழைந்து விட்ட நிராகரித்த உள்ளங்களுடைய நிலைய பயங்கரமான காட்சிகள் மூலமாக நம்ம கற்பனை பண்ணி அல்லாஹ் காட்டுறான். மனக்கண் முன்னாடி பார்த்தோம்னா அந்த காடுகளுக்குள் நுழைந்த ஒரு நிலைமையையும் அவர்கள் தவிப்பையும் தவிப்பையும் நம்ம மனசால உணர்ந்து கொண்டே அந்த அந்த காட்சிகளை பார்க்க முடியுமா? அடுத்து உள்ள காட்சியும் அப்படிதான். அல்லாஹ் பெயிண்ட் பண்ணி காமிக்கிறான், அப்படியே அதை லைவா பண்ணி காமிக்கிற மாதிரி அல்லாஹ் காமிக்கிறாமா. இன்ஷா அல்லாஹ் அடுத்த காட்சி இதை விட பயங்கரமாக இருக்கும். நீங்க உணர்ந்தீங்கன்னு சொன்னா அந்த இடி சத்தங்கள், மின்னல் ஒளிகள், கண்களை பறிக்க வரக்கூடிய ஆபத்து, இது எல்லாத்தையும் அப்படி நாமளே உணர்ந்தாப்படி இருக்குமா. நிச்சயம் இது நம்முடைய உள்ளத்துக்கு ஒரு உம் உத்வேகம் ஊட்டக்கூடிய, நம்முடைய உள்ளத்தை நாம் பாதுகாக்க வேண்டிய அவசியத்தை உணர்த்தக்கூடிய ஒரு விஷயமாகவே இருக்குமா. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பார்ட்ல பார்ப்போம். காலதாமதம், காலம் அதிகமாகுதுங்கிறதுனால இதை ஒரு தாமதப்படுத்த வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோமா. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பகுதியில அடுத்த காட்சியை பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.